ಅಂತ ಹೇಳೇ ಇಲ್ಲ ಇನ್ನ ನೀನು. வின்மி அம்முக்குட்டி லைனில் இருக்கிறீங்களா? திரும்பி பார்க்காம ஓடிட்டான். கன்னடா தெரியும்னு சொன்ன பொண்ணு. சிதிக் ப்ரோ ஹாய், காலை வணக்கம். வாங்க வாங்க. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன breakfast? Hi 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 bro. Sorry, ஒரே ஒரு வேண்டுகோள். நீங்கள் எந்த ஊருன்னு சொன்னீங்க, நான் மறந்துட்டேன் சித்திக் ப்ரோ. லைக் போட்டேன்னு சொன்னதுக்கு கோடி நன்றி. லைக் போட்டிங்களா இல்லை சிம்பிள் எதுக்கு காமிக்கிறீங்கன்னு புரியல நானா. இப்படி காமிச்சிக்கிறீங்களா, அது லைக் போட்டேன்னு சொன்னதுக்கா? ஒன்று நெக்ஸ்ட்டு ஹாய் புரியுது, கீழே ஒரு ஹாய் புரியுது. அம்மா அவ இன்ஸ்டால பிஎல்கே சொல்லம்மா ப்ளீஸ். அப்படின்னா புரியாது நானா, உண்மையிலே எனக்கு தெரில நானா. பிஎல்கேனா என்னன்னு தெரியாது. அது விட சொல்லுங்க அம்மா ப்ளீஸ். அம்முக்குட்டி அது எது கேட்குறாருன்னு சத்தியமாக எனக்கு புரியல. நீயே பார்த்தா முகமது அப்பு என்ன சொல்கிறாருன்னு பார்த்துக்கோ. எனக்கு சத்தியமாக புரியலை. என்னமோ பிஎல்கே விடுது விட சொல்லுங்க அம்மா ப்ளீஸ்ன்னு கொடுத்துக்கிறாப்புல. அம்முக்குட்டி லைனில் இருக்கிறியா நீ? சிதிக் ப்ரோ லைனில் இருக்கிறீங்களா? எனக்கு புரியல.
என்ன என்ன லைக் போட்ட உள்ளம் யாரது? வாங்க பேசலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவில் இருக்கும் உள்ளங்களுக்கு கோடி நன்றி. வாங்க பேசலாம். நிறைய பேர் வந்தால் விஷ் பண்ணலான்னு பார்த்தா யாருமே வரல லைவுக்கு. இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.